அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஆந்திராவுக்கு போகிறோம். இந்த எல்லாம் வந்து கேஜெட்லாம் கொடுத்துட்டு ஆந்திராவுக்கு போகிறோம். ஸ்டேட் விட்டு ஸ்டேட் நாங்கள் போன கிடையாது, இந்த ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். இப்போதான் நாங்கள் டீ குடிக்க வந்திருக்கோம். காப்பி குடிச்சு முடிச்சிட்டோம். முடிச்சிட்டு கிளம்ப போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆந்திராக்குள்ள வந்தாச்சு. மத்தியானம் பதினொன்னே கால், பன்னெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி இப்போ தான் வந்திருக்கோம். பேச ஆரம்பிச்சு நீர்நிலையில நீங்க எந்த பொருள் கொடுத்தா தொலைச்சிட்டாலும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம். எடுத்துறதுக்கு எங்களுக்கு டீம் இருக்கு. கீழே உள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம்.